இந்தக் கதை பெரிய போர்களில் வீரர்களின் பெருமையைப் பற்றி உள்ளது. வீரர்கள் போரில் வெற்றி பெற்று பல போர்களில் ஈடுபட்டு பகைவரை கொன்று விட்டார்கள். அவர்கள் அழகான கடலில் இருந்து முத்துக்களையும் மற்ற பொருட்களையும் பெற்று விட்டார்கள். வெண்போழ்க் கண்ணியர் துறைபாணாற்றுப்படை. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் வெண்போழ்க் கண்ணி. சொல்லியது வாழியாதனின் கொடை சிறப்பு இதனாற் கூறப்பட்டது. பெயர் விளக்கம் தொடுத்தற்குரிய பூவல்லாத பனங்குருத்தைத் தொடுக்கப்படும் கொன்றையோடு சேரத் தொடுத்து பற்றி நாறினர் கொன்றை வெண் போழ் கண்ணி என கூறினர். இந்த அடைச்சிறப்பால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலர். கொடுமணம் பட்ட நெடுமொழி மக்கொடு. பந்தர் பெயரிய பேரிசை மூதூர்க். கடனரி மரபின் கைவல் பாண். தென்கழல் முத்தமொடு நண்பலம் பெருகுவ. கொல்படை தெரிய வெல்பொடி நுடங்கு. வயங்குகதிர் வயிறொடு வலம்புரி ஆர்ப்பப். பல்களிற் றினநிரை புலம்பெயர்ந்து இயல்வர். அமர்கண் அமைந்த அவிர்நிணப் பரப்பில். குழூஉச் சிறையெரு வைகுருதி ஆரத். தலைகுமிந்து எஞ்சி ஆண்மலி யூபமொடு. உருவில் பேய்மகள் கவலை கவற்று. நாடுடன் நடுங்கப் பல்சரு கொன்று. நாறினர் கொன்றை வெண்போழ்க் கண்ணியர். வாள்முகம் பொறித்த மாண்வரி யாக்கையர். நெறிபடு மருப்பின் எருங்கண் மூரியொடு. வளையிலை மாந்த தாழ்கரும் பாதவர். எக்காடு ஊனம் கடுப்பமை சிதைந்து. சாந்தெழில் மறைத்த சான்றோர் பெருமகன். மலர்ந்த காந்தள் மாறாது உதிஅ. படும்பறை நும்பி நேர்நசைத் தாதைப். பறைபண் அழியும் பாடுசால் நெடுவரைக். கல்லுயர் நேரி பொருநன். செல்வக் கோமான் பாடினை செலினே. செய்யத்தகுந்த கடமைகளை யறிந்த மரபினையுடைய யாழிசைத்தலிலே வல்ல பாணனே, நீதான் வாழியாதனை பாடி சென்றனையானால் கொடுமணம் என்னும் ஊரிடத்தே செய்யப்பட்ட நல்ல அணிகலன்களோடு பந்தர் என்னும் பேரூரிலிருந்து பெறப்பட்ட தெளிந்த கடலிலிருந்து கிடைத்த முத்துக்களையும் மிக்க புகழையுடைய நின் சுற்றத்தாரோடு நீயும் பெறுவாய். படைத்தலைவர்கள் எதிரிகளைக் கொல்லுவதற்குரிய படைக்கலன்களை ஆராய்ந்தபடியிருந்தனர். அவன் வெற்றியை சொல்லும் கொடியும் அசைந்து பறந்து கொண்டிருந்தது. விளக்கமான ஒலியுடைய ஊதுகொம்புகளோடுங்கூடி வலம்புரிச் சங்குகளும் ஒலித்துக் கொண்டிருந்தன. பலவாகிய போர்க்களிறுகளின் கூட்டம் கூட்டமான வரிசைகள் தாமிருந்த இடத்தை விட்டு பெயர்ந்து களத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தன.
போரிடுதற்குரிய இடமாக அமைந்ததும் வெட்டுண்ட வீரர்களின் நிணக்குவியல் கிடப்பதுமான போர்க்களப்பரப்பிலே சிறகுகளையுடைய எருவைகளின் கூட்டங்கள் குருதியை நிறைய உண்டு கொண்டிருந்தன. தலைகள் வெட்டுப்பட்டு போய் எஞ்சி கிடந்த ஆண்மை மிக்கவையான மறவர்களின் குறையுடம்புகளோடு அழகற்ற வடிவத்தையுடைய பேய்மகள் காண்போர்க்கு வருத்தத்தை செய்தபடியிருந்தாள். இவ்வாறு பகைவரின் நாடுகள் அனைத்தும் ஒரு சேர நடுக்கங் கொள்ளுமாறு பல போர்களிலும் ஈடுபட்டு பகையரசரை கொன்றவன் வாழியாதன். மணம் வீசுகின்ற கொன்றை மலர்களோடு சேர்த்து தொடுத்த வெள்ளிய பனங்குருத்தும் கொண்ட தலை கண்ணியை உடையவர்கள், வாளின் வாய் வெட்டியதனால் அமைந்த வடுக்களாகிய மாட்சிமைப்பட்ட கோடுகள் பொருந்திய உடலினைக் கொண்டவர்கள், முறுக்குண்ட கொம்புகளையும் கரிய கண்களையும் கொண்ட ஆட்டுக்கிடாய்களோடு வளைந்த தலைகளையுடைய பிற விலங்குகளின் தாழ்வான இழிந்த இறைச்சிகளையும் விற்பவர்கள், ஊனை வைத்து வெட்டரிவாளால் வெட்டிச் சிதைக்கப் பயன்படுத்தும் மணைக்கட்டையைப் போன்று விளங்கும் பகைப்படையால் புண்பட்டுச் சிதைந்த மார்பினை உடையவர்கள், அம் மார்புகளிற் பூசப்படும் சந்தனக் குழம்பையும் மறைத்தபடி அவ்வடுக்கள் தோன்ற விளங்குபவர்கள் வாழியாதனுடைய படை மறவர்கள். அவர்களுடைய தலைவன் அவன் மலர்ந்துள்ள காந்தட் பூக்களைத் தெய்வத்திற் உரியவை என கருதி அகன்று போகாதே அவற்றையும் ஊதித் தேனுண்ட பின்னர் விரைந்து அவ்விடத்திலிருந்து பறக்கும் வண்டுகள் அப்பூக்களைத் தெய்வமானது விரும்புதலையுடைத்து ஆயினமையாலே தம்முடைய பறக்கும் பண்பினை இழந்து போய்விடுவன வாகும். அத்தகைய பெருமை நிறைந்த நெடிய பக்கமலைகளை யுடையதாக மிக உயர்ந்து விளங்கும் நேரிமலைக்குரிய தலைவனும் செல்வத்தாற் சிறந்த கோமானுமாகியவன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். அவனைப் பாடினையாக சென்றாயானால் நீதான் தென்கடல் முத்தமொடு பிற நன்கலமும் பெறுகுவை. கொடுமணம் ஓர் ஊர், அணிகலன் செய்யும் தொழிலிற் பெயர் பெற்றது. நெடுமொழி பெரும்புகர். ஒக்கல் சுற்றத்தார். பந்தர் ஓர் ஊர், முத்துக்களுக்குப் பெயர் பெற்றது. கடன் கடமை. வாளன் யாழிசைக்கும் தொழிலிலே வல்லானாகிய பாணன். தென்கடல் தெளிந்த கடல். கொல்படை பகைவரை கொல்லுதற்கேற்ற படை கருவிகள். தெரியலாராம். வெல்கொடி வெல்லுங்கொடி, கொடியின் எழுச்சியைக் கண்டதுமே பகைவர் அச்சமுற்று நடுங்கிப் போவர் என்பதனால் வெல்கொடி என்றனர். வயுங்கு கதிர் விளங்கும் ஒளிக்கதிர். வயிர் ஊது கொம்பு. வலம்புரி வலம்புரிச் சங்கம். ஆர்ப்ப ஒலிக்க. பல்களிற்று இந்நிறை களிறுகளின் பலவாகிய கூட்டங்களின் வரிசை. புலம் பெயர்ந்து இயல்வர என்றது தாம் கட்டப் பெற்றிருந்த பந்தியைக் கட்டு களத்தை நோக்கிச் செல்பவாயின என்றதாம். அமர்க்கண் போரிடற்கு உரிய இடம், போரிடத்தும் ஆம். அவிர் நிணம் நிணம் விளங்குகின்ற. எருவை பருந்து சாதியுள்ள ஒன்று. துமிந்து வெட்டுப்பட்டு.
யூபம் தூண் இங்கே இது தலையற்ற முண்டங்களைக் குறித்து. உருவில் அழகற்ற. கவலை வருத்தம். செறு போர். கொன்று பகைவரைக் கொன்று. வாள்முகம் வாளின் வாய். பொறித்த கிழித்த. மான்வரி மாட்சியமைந்த தழும்புகளாகிய கோடுகள். நெறிபடு மருப்பு முறுக்குடைய மருப்பு. இருங்கண் முறி கருங் கண்களையுடைய எருது. இதனை ஆட்டுக்கிடாயாகவேனும் மானேராகவேனும் கொள்க. ஊனம் இறைச்சியை இட்டு வெட்டும் கட்டை புண்பட்ட வீரர்தம் தழும்போடு விளங்கும் மார்புக்கு உவமை. சாந்தெழில் சந்தனத்தை இவை பூசுவதாற் பெறும் அழகு. சான்றோர் படை மறவர். மாறாது அதனை விட்டு நீங்காது. கடிதாகப் பறத்தலையுடைய தும்பி வண்டுகள். சூர் என்றது முருகனை, காந்தள் என்றது செங்காந்தளை. பறைபண் அழியும் பறக்கும் இயல்பினை இழக்கும். பாடுசால் புகழ் நிறைந்த. வரை பக்கமலை. நேரி நேரிமலை. பாடுசால் நெடுவரை நேரி எனவும் கல்லுயர் நேரி எனவும் கூட்டு. தெய்வத்திற்குரிய காந்தளென விட்டு விலகாது சென்று ஊதும் தும்பியினம் தம்முடைய விரைய பறக்கும் தன்மையை இழப்பது போலச் சேரலாதனின் அருளுடைமை யால் மெலியென மயங்கிச் சென்று மோதும் பகைவரினம் தம் வலியிழந்து ஒடுங்கும் என்பதாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.